சாம சாம அந்த ஊர்க்காரங்க ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிருக்கோம். உள்ளூர் மாடு வெளியே நிற்கிற சார், கோயில் மாடு உள்ள மாடு கேட்டு கேட்டு செய்ய சார். வர காவல்துறை அன்பு இந்த டாடா ஏஸ்ல இருந்து வாலண்டியர்ஸ் வந்து இந்த தொழுவத்துல இருந்து கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் எங்க விசுவல் கிடைச்சா மட்டும்தான் இந்த ஜல்லிக்கட்டு ஸ்டார்ட் பண்ணி ரெவன்யூ பீப்புள் சொல்றாங்க. டாடா ஏஸ்ல வாங்க, இங்க தொழுவத்துல இருந்து கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் செக் பண்ணுங்க. ரெண்டு பக்கம் வந்து சேஃப்டி.
ஒரு அண்டாப்பா பத்தொன்பது படி gold bankers P R Tamilan and YouTube channel சார்பாக ஒரு பங்கு தருவான். அப்படிப்பா அப்படிப்பா அவுத்துருப்பா.
அற்புதம் வருகின்ற மாடு மேட்டுப்பட்டி அற்புத மாடு.
ஏ உடுப்பா அந்த மாதிரி என்னப்பா பண்றீங்க? சும்மா அவுத்துருங்க, கடனை அவுத்துடுங்க. பெட்டல் சொன்னாங்க. ஆ மாடு வெற்றி பெறுது. மாட்டு கட்டுப்பா. ஆ வர மாதிரி ஒரு பொங்கல் தருப்பா. தமிழன் டன் யூடியூப் சேனல் சார்பாக ஒரு பொங்கல் தருவான். மாடு
கோவில் மாடு அனைத்தும்.
ஏய் புரியுது? கோயில் மாடெல்லாம் முடிச்சு போச்சு. சும்மா அதெல்லாம் சொல்லவே கூடாது. பேரை மட்டும் சொல்லு. கோயில சொல்லி தப்பா பேர் தான் அது. குடும்ப வர மாடு குடிச்சா
தற்போது வருகின்ற மாடு மேலாக்கார ராசு மாரியா.
பீடு இந்த மாடு நான் போல பீடு போனதுக்கு அப்புறம் சொல்லு பீடு. இந்த மாடு வெளியிலே போல. ஆ ஒரு ஆள் பிடி. தம்பி போடுறான்னு போது தம்பி நீ முடிச்சு நீயே வரைக்கும் வந்தாலும் சரி, புது மாடு இல்லைன்னு சொல்லுவான். மா
ஹலோ ஹலோ,
பிடிக்கா போய் ஒரு ஆள் பிடியா, போய் ஒரு ஆள் பிடி, பிடி ஒரு ஆள் பிடி. இப்ப கீழே மாடு போய் அங்கே முடிச்சாலும் உனக்கு பிளேஸ் விடு. மாடு இங்கே பிடிச்சாலும் உனக்கு பிளேஸ் விடு.
வருகின்ற மாடு பிபிஎம் சூசை மாடு, பிபிஎம் கிருஷ்ணவர் மாடு.
ஆ அருமா அருமாடா மாடு. அது மாடு என்ன பிளேஸ்? அது மாடு என்ன பிளேஸ்? பிளேஸ் என்ன பிளேஸ்? விட்டுனா பிளேஸ் மாடு இல்லை பிளேஸ் இல்ல. ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து பெண்ணல் சாமி வாங்க ஒரு அண்டாப்பா வாங்க ஒரு பால் இது பால் வாங்கிப்பா.
எதுக்கு நிக்கிறீங்க? நீங்க எதுக்கு நிக்கிறீங்க?
வர்ற மாட்டுக்கு வந்து
பின்னாடி நிக்கிறவங்க சேர்ல உட்கார்ந்தா பின்னாடி
ஒரு பால்
அப்படியே அப்படியே.
மாடு பிடிக்க முடியலையா? மாடு பிடிக்க முடியலப்பா.
வர்ற மாட்டுக்கு வந்து பிஜிஎம் ஊராட்சி மன்ற தலைவர் என்ன சொன்னாங்கன்னு வாங்க. பெண்ணல் சாமி நான் வழக்கறிஞர் ஒரு அண்டாப்பா.
ஹலோ
வர்ற மாட்டை பிடிச்சா பிஜிஎம் ஊராட்சி மன்ற தலைவர் பெண்ணல் சாமிநாதன் வழக்கறிஞர்கள் வந்து ஒரு அண்டாப்பா.
தம்பி, ஆட்டோ பிடிக்கிற உட்காந்துருக்கீங்க. தம்பி, ஆட்டோ பிடி. மாடு வந்து நீ இப்ப திரும்ப வச்சா சத்தம் போடுவேன், குச்சி வச்சு ஆட்டோ ஓட்டிடுவேன். உள்ள உட்காந்து
தாடி காளையம் ஐய காளைய பின்னாலே நின்னுட்டு குத்துதேப்பா, வெளியே வர மாட்டேங்கிறப்பா.
இந்த வர மாதிரி வந்து பி ஏ ராஜேந்திரன் நீ ஏன் ஏதாவது சொல்லாத.
அப்படி அருமடா அருமடா சூப்பர் மாடா அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது.
குரூப்ஸ் மாரியா
பேசுற ஏ பேசுறியா பேசுறியா?
வருகின்ற காலை கருங்குளம் ஊர் ஆலோசகர் பி ஆர் அவர்களுடைய மாடு.
வர மாட்டுக்கு வந்து பிவிகே சி பழனிசாமி தெற்கு வையம்பட்டி வடகொண்டிய செயலாளர் வாங்க ஒரு டேபிள் ஃபேன். வர மாட்டுக்கு டேபிள் ஃபேன் பா. பிவிகே வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன் வர மாட்டுக்கு. அப்படி அருமடா அருமடா மாடு வெற்றி பெற்றது. ஐயா ராபின் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அருமடா சூப்பர் மாடா அழகா அழகா வர மாட்டுக்கு வந்து கருங்குளம் பிஜிஎம் ஆர் இன்னாசி ஊராட்சி மன்ற தலைவர் மகன் வழங்கும் பெண்ணல் சாமி. உள்ளூர் மாடு ஒரே மாதிரி பேசுவாங்க ரொம்ப வந்துடும்.
எப்பா உங்க மாடு ஏப்பா
வர மாட்டுக்கு வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் இன்னாசி அவர்களின் மகன் பெண்ணல் சாமிநாதன் வழக்கறிஞர் வழங்க ஒரு அண்டா. வர மாட்டுக்கு அண்டாப்பா.
ஆ டேய் விடுப்பா போகட்டும்.
வர மாட்டுக்கு அண்டா. எப்ப வர்ற உள்ளூர் மாடு கூட ஒரே மாதிரி பேசுவாங்க. சூப்பர் மாடா அருமடா அருமடா மாடு வெட்டி விடுற.
ஏ தம்பி கவர் சட்டை வெளியே கவர் சட்டை வெளியே
அடுத்த மாடு வர மாட்டுக்கு வந்து எல்கேஎஸ் குடும்பத்தில் வாங்க ஒரு பால் தூக்குப்பா. வையம்பட்டி எல்கேஎஸ் குடும்பத்தினர் வாங்க ஒரு இது தூக்குப்பா, பால் தூக்கு வர மாட்டுக்கு.
ஏ தம்பி வெளியே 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 வா.
அப்படியா அப்படியா?
அடுத்து வருகின்ற காலை மாங்குளம் செங்கலிய.
மாடு வெட்டி விடுப்பா, மாடு வெட்டி விடுற முடிஞ்சுப்பா. என்னையே மேலே ஓ மேலே ஏறிக்கிறது யாரு?
அடுத்து வருகின்ற மாடு அடடா மாட்டின் பெயர் டாங்கிலி.
மணி என்ன நினைவு மாப்பா. வருகின்ற மாடு சொரகா மணியை என்ன நினைவு மாப்பா. ஒரு சில்வர் குடப்பா. வண்டி இன்டர் கேஸ் வழங்க ஒரு சில்வர் குடம்.
வருகின்ற மாடு கருங்குளம் சுரக்கா இன்னாசி நினைவு மாடு டாங்கிலி வெள்ளை வருகிறது.
அப்படிப்பா ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரே ஆளு.
இப்படி இப்படி அவுத்துருப்பா மாடு அவுத்துருப்பா. லேட் பண்ணிருக்கீங்க. ஆ சூப்பரா சூப்பரா அருமடா அருமடா மாடு வெட்டி விட்டது.
சிறப்பு சிறப்பு.
மாட்டுக்கு வந்து பிஜிஎம் ஆறு இன்னாசி தலைவர் மகன் வழங்க ஒரு அண்டாப்பா.
தற்பொழுது மாடு வரிசையா விடுற மாதிரி கொஞ்சம் மாட்டை உள்ள விடுங்க.
அருமடா அருமடா மாடு. அடுத்த மாடு சொல்லுபடி
மாடு தானே
மாடு போகுது.
வருகிற மாடு புகழ்பெற்ற கோயில் சார்பாக திருச்சி மாவட்டம் துறையூர் சுலோன் ஆபீஸ் மாரியா
மாடு ஆபீஸ் மாடுப்பா. வர மாடுக்கு வந்து என்னப்பா பிளேஸ்? வர்ற மாடுக்கு வந்து ஆறு இன்னாசி ஊராட்சி மன்ற தலைவர் அந்த மாடு என்னப்பா பிளேஸ்?
மாவீரன் மாடு.
பிளேஸ் அந்த ஜெனரல் சிட்பண்ட்ஸ் வழங்க ஒரு அண்டா. ஜெனரல் சிட்பண்ட்ஸ் லிமிடெட் வழங்க ஒரு அண்டாப்பா. இப்படி ஒரு அப்படி தம்பி மாட்டுக்கார வெளியில போ. தம்பி மாட்டுக்கார வெளியில போயிரு. தம்பி மாட்டுக்கார வெளியில போ.
ஒரு டாடா ஏஸ் லாஸ்ட் வரைக்கும் மூவ் பண்ணுங்க. ரெண்டு டாடா ஏசிங்க ஒரே இடத்துல நிக்குது. ஒரு டாடா ஏஸ் லாஸ்ட் வரைக்கும் மூவ் பண்ணுங்க பாருங்க. மாடு பிடிக்கிற பாருங்க, கயிறு போடுற பாருங்க, அங்க நிக்கிறாங்க பாருங்க, உள்ள வந்துட்டான் பாருங்க.
மாப்பிள அருமை மாப்பிள அருமை.
ஒரு டாடா ஏசி மூவ் பண்ணுங்க. ரெண்டு டாடா, ஒரு டாடா ஏசி
என்ன யாரை விடுற? கருங்குளம் ராயபுரம் குன்னத்தூர் வேளாங்கண்ணி வழங்க ஒரு ஃபேன் பா. வர மாதிரி ஃபேன் பா. அருமடா அருமடா.
மாடு இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. யார் இந்த கேட்டை ஓபன் பண்றது?